வணக்கம் நண்பர்களே. எங்களுடைய MCX foundation மூலிமா சுற்றுச்சூழல் மற்றும் விவசாயிகளுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு கருத்துக்கள் வந்து எங்களுடைய MCX ஃபவுண்டேஷனில் வந்து நாங்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறோம். எங்களுடைய MCX ஃபவுண்டேஷனுடைய முக்கியமான நோக்கம் வந்து சுற்றுச்சூழலை வந்து காப்பாற்றணும், இயற்கை வளங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தில் வந்து எங்களுடைய ஃபவுண்டேஷன் வந்து இயங்கிட்டு இருக்குது. அது சமயம் உங்களுக்கும் உங்கள் மூலியமாகவும் மரங்கள் வந்து நடணும், உங்கள் மூலியமா ஒரு 1000 மரம் நடணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். சுற்றுச்சூழல் நம்ம வந்து காப்பாற்றணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து வரி விலக்கு வந்து எங்களுடைய ஏடிஜி வச்சு நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட கவர்மெண்ட் அங்கீகாரத்தோட என்னென்ன இருக்கோ அனைத்து விதமான அப்ரூவ்டும் எங்ககிட்ட இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே வந்து எங்களுடைய ஸ்கேலிங் நம்பர் வந்து போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் மூலியமா என்ன டொனேஷன் வந்து கொடுக்க முடியுமோ கொடுத்து இந்த நாட்டுக்கு உதவுமாறு கேட்டுக்கிறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
ஓகே, வணக்கம்.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
மதியழகன்.
ரைட்டுங்க ஐயா. நாங்கள் வந்து MCX foundation மூலியம் வந்திருக்கிறோம்.
ஆமாம்
இது மாதிரி வந்து எங்களுடைய MCX ஃபவுண்டேஷனில் வந்து இந்த அக்ரி பற்றியும் சுற்றுச்சூழல் பற்றி ஒரு விழிப்புணர்வு வந்து எங்களுடைய சேனலில் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம். ஆ சொல்லுங்கள்.
அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து திரு மதியழகன் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம்.
ஆமாம், சொல்லுங்கள்.
இப்போ இது என்ன தக்காளி தோட்டம் தாங்க அது?
ஆமாங்க.
இப்போ தக்காளி தோட்டத்தில் வந்து இப்போ இந்த குச்சியெல்லாம் ஊனிருக்கீங்க. இப்போ அம்மா வந்து ஊனிட்டு இருக்காங்க.
ஆ,
எதுக்கு ஊன்றீங்க இது?
இது நம்ம இழுத்து சரடு கட்டி நிறுத்தணும்.
ஓ, தக்காளிக்கு வந்து இது
ஆ, கட்டி நிறுத்தினா தான்
அறுவடை பண்ணணும். ஏன்னா வந்து கீழே சாஞ்சிருந்தா எப்படிங்க?
இது சாஞ்சிரும். சாஞ்சி போச்சுன்னா ஒன்றும் மகசூல் இல்லை.
இப்போ என்ன விஷயங்க ஐயாங்கன்னா, இப்போ நீங்க பேசுற வார்த்தை வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பாக்குறாங்க.
ஆ ஆ ஆ
தமிழ்நாடுன்னு சொல்றதோட உலக லெவல்ல நம்ம தமிழர்கள் எல்லாருமே பாக்குறாங்க.
பார்ப்பாங்க.
அப்படி இருக்கும்போது வந்து இப்போ நீங்க ஒரு விஷயத்தை நீங்க வந்து சொல்லும் போது அது எல்லாருமே வந்து கண்டிப்பா பயன்படுத்துவாங்க.
ஆ ஆ பயன்படுத்தணும்.
இப்போ இது வந்து எதனால நீங்க இந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ரேட் பண்றீங்க, இந்த குச்சி எதனால நடுறீங்க அப்படின்னு ஒவ்வொரு தகவல் நீங்க கொடுக்கும்போது அதையும் அவங்க வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆமாம்.
வாங்க வந்து இப்போ அப்படியே நம்ம பார்ப்போம்.
ம்.
இப்போ வந்து இப்போ அந்த ஒவ்வொரு செடி வந்து இப்போ அந்த புடுங்கி வீசிருக்கீங்க, அது நோவுப்பட்ட செடி.
அது வந்து நோவுப்பட்ட செடிங்க.
இது அந்த நோவுப்பட்ட செடி வந்து நம்ம வந்து உள்ள வச்சுக்கூடாதா?
ஆமாம் ஆமாம். வச்சுக்கூடாது. அது இருந்தால் ஒன்றும் வர போகிறது இல்லை. ஆ, அது வராதனால நோவுப்பட்டதுனால அதை நீக்கிடலாம் தோட்டத்தில் இருந்து.
அதனால தக்காளி வந்து இந்த மாதிரி வந்து இந்த குச்சி வந்து ஊனிட்டு இது வந்து இப்ப சரடு போட்டு கட்டி விட்டுறணும்.
ஆ, சரடை போட்டு இழுத்து நேராக கம்பி மேலே கட்டிடுறோம் லைனு கட்டிட்டு சரடு இழுத்துக்கு நம்ம கீழே இருந்து கட்டி மேலே இழுத்து கட்டிக்கணும் அந்த கம்பிக்கு.
கட்டிடணும். அப்புறம் வந்து கீழே வந்து தக்காளி வந்து சாயாது.
அப்போ தான் கீழே படுக்காது.
இப்போ அம்மா வந்து பாருங்க, இப்போ வந்து உங்க கடப்பாறையை வச்சு
ஆமாம்மா, அது நோவு வந்துட்டு
நோவு வந்து செடி வந்து புடுங்கிடணும்.
அது பிடிங்க. நான் வெட்டி வேஸ்ட் இல்லை, பூமியில் நிலமே வேஸ்ட் வேஸ்ட்.
வேஸ்ட் தான், அதனால புடுங்கிடணும்.
ஆ,
அதனால நண்பர்களே இப்போ வந்து இது வச்சுக்கூடாதுங்கிறீங்களா?
வச்சுக்கூடாது.
வைக்கிறது வேஸ்ட்.
இது வைக்கும்போது பக்கத்துல தாக்கும்.
அதுக்கும் தாக்கம்.
அதனால நண்பர்களே, இப்போ ஐயா என்ன சொல்றாரு திரு மரியாதை அப்படின்னா, இது வந்து இந்த செடி வந்து நோவு வந்து தாக்குன செடி, அதனால வந்து இது புடுங்கி வீசிடணும் அப்படின்னு மாதிரி சொல்றாரு.
ஆ ஆ,
ஏன்னா பக்கத்துல இப்ப நல்ல செடி இருக்குது.
ஆமாம்.
இந்த நல்ல செடி வந்து இந்த செடி மூலமா இதோடைய நோய் இதுக்கு தாக்கும்ட்டு ஐயா சொல்றாரு.
தாக்கம்.
அதனால வந்து புடுங்கிடணும் அப்படின்னு ஐயா சொல்றாரு.
ஆ ஆ
அதனால தக்காளி விவசாயம் செய்யறவங்க நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து ஐயா சொல்ற மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு நோவு வந்த செடியை வந்து புடுங்கிடணும் அப்படின்னு வந்து சொல்றாரு.
ஆ.
இப்ப பாருங்க நண்பர்களே, இப்ப வந்து
ம்.
நம்மளுடைய அக்கா வந்து இப்போ வந்து குழி வந்து தோன்றாங்க. இது வந்து இந்த குச்சி வந்து ஊன்றதுக்கு.
குச்சி ஓட்டுறதுக்கு.
இப்ப குச்சி ஊன்றதுக்குன்னா வந்து இப்ப எத்தனை கேப் இருக்கு? 8 அடி கேப் இருக்குமா?
எட்டு கொஞ்சம் பக்கம் பக்கமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தொங்காத இருக்கும்.
தொங்காது.
இழுத்து கட்டும் போது
ரைட். அப்புறம் நண்பர்களே, இப்ப 8 அடி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சரடு கட்டினாலும் கொஞ்சம் நிக்கும், தொங்காது.
தொங்காது. கொஞ்சம் ஒரு 10-15 அடிக்கு தள்ளி போட்டோம்னா இடையில கேப் விழுந்துச்சுன்னா கீழே கொஞ்சம் அந்த லோடு இழுத்துட்டுனால கீழே தொங்கும்.
தொங்கும். ரைட்.
அதனால கொஞ்சம் பக்கம் பக்கமாக போட்டுக்கணும்.
அப்பனா நண்பர்களே, இப்போ ஐயா என்ன சொல்றாருன்னா 15 அடி கேப்ல சொல்லும் போது நம்ம கட்டும் போது கீழே சரடு தொங்கிரும். தொங்கும் போது கீழே வந்து படுக்கிற வாய்ப்பு இருக்கு,
இழுத்து லோடு காப்பு பிடிச்சி காய் வரும்போது கீழே தொங்கி வந்துடும் சென்டரில்.
தொங்கிரு வந்துரும். அதனால வந்து 8 அடி டு 7 அடி அப்படிங்கிறது வந்து ஒரு கரெக்டான அளவு இது.
இப்போ
இப்போ ஐயா, இப்போ இந்த தக்காளி விவசாயம் செய்யறவங்க இப்போ இந்த மாதிரி தக்காளி விவசாயம் செஞ்சா இதை இன்னும் வந்து மகசூல் நல்லா எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய அனுபவத்துல வந்து என்ன சொல்லுவீங்க?
ம் ஆ இந்த மாதிரி கட்டி வந்தோம்னா கொஞ்சம் மகசூல் வேணும். கரெக்டான பராமரிப்பு பண்ணி நம்ம உரங்க மேலாமே
இப்ப பராமரிப்பு அப்படின்னு சொன்னாங்க, எந்த மாதிரி பராமரிப்பு வந்து பண்ணணும்?
இது நட்டதுலேருந்து நட்டு ஒரு 20 நாள் 25 நாள்லேருந்தா ஒரு 2 கொத்து போட்டுட்டு களை எடுத்துட்டு அவனை பார் ஒதுக்கணும்.
கொத்துனா வந்து களை எடுக்கணும். களை எடுக்கணும். ம்
பார் ஒதுக்கிட்டு நம்ம செடி கட்டும் போது ஒரு 25 நாள் 30 நாளுக்குள்ளே கூட்டம் வச்சு பூ எடுக்கிற சீசன் ஆச்சுன்னா கூட்டம் வச்சு விட்டு நம்ம சரடை கட்டி இழுத்து கட்டினா தான் மகசூல் எடுக்க முடியும்.
ம் மகசூல் நல்லா எடுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு எந்த மாதிரி உரங்கள்லாம் வந்து நீங்க பயன்படுத்துறீங்க?
உரங்கள்னா 20க்கு 20 போட்டா டிஏபி 2-3 உரத்தை போடலாம்.
20 20 DAP. இப்போ இந்த தக்காளி செடிக்கு வேற மருந்து ஏதாச்சும் அடிப்பீங்களா ஐயா?
மருந்து அடிக்கலாம். அப்பப்போ சீசன் போதெல்லாம் இப்போ பூ சீசனில் வந்தால் காப்பு பிடிக்கிறதுக்காக டானிக்கு மருந்து எல்லாம் அடிக்கணும்.
இப்போ ஐயா, இது இப்போ இந்த செடியில பாத்தீங்கன்னா பூ வந்து இருக்கு. இப்போ வந்து இந்த பூ வந்து சில இடத்துல பாத்தீங்கன்னா வந்து இப்போ காத்து வருது. இப்போ ஆடி மாசம் வந்து அதிகமான காத்து வரும்போது அந்த பூ வந்து கீழே ஆடும்போது உழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்மா. ம். உழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படின்னா அது உழுகாம இருக்கிறதுக்கு எந்த மாதிரி இன்னும் மகசூல் நல்லா இருக்கிறதுக்கு எந்த மாதிரி பண்ணலாம்?
டானிக் அடித்தா கொஞ்சம் நல்லா காப்பு பிடிக்கும்.
டானிக்னா எப்படிங்க அது?
அது மருந்து
அதோட பேரு அது மாதிரிங்களா? அதை அடிச்சா அந்த பூ வந்து நான் கொஞ்சம்
கொஞ்சம் பூ பிடிக்கிறதுக்கு பழம் பிடிக்கிறதுக்கு காப்பு நல்லா பிடிக்கிறதுக்கு மருந்து அடிக்கணும்.
அந்த மருந்தோட பேரு அப்புறம் ஐயாவுக்கு வந்து மருந்து பேர் தெரியல சொல்றாரு, பரவாயில்ல.
ஆமாம்.
இருந்தாலும் அந்த மருந்து வந்து போடும்போது வந்து என்ன நடக்குது அப்படின்னா அந்த பூ வந்து இந்த காத்துல வந்து உழுகாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ நாங்க இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது கூட வந்து ஆடி மாசம் ரொம்ப அதிகமான காத்து, அதனால வந்து அது நம்ம கொஞ்சம் நோட் பண்ணணும் நண்பர்களே.
உழுகாது. இப்போ அதுவும் காப்பு. ம்.
இப்போ ஐயா, இப்போ வந்து இந்த தக்காளி விவசாயம் நீங்க ரொம்ப வருஷமா பண்றீங்க,
இல்லை ரொம்ப வருஷமா இல்லை, இப்போ இடையில கொஞ்சம் விட்டுருந்தோம். இப்போ இந்த ஒரு வருஷமா இப்போ பண்ணிட்டு வந்திருக்கோம்.
விட்டுருக்கீங்க.
இந்த ஒரு வயல்.
இப்போங்க ஐயா, இப்போ உங்களை வந்து எல்லாம் பார்க்கும்போது இப்போ உங்களுடைய இது பண்றாங்க.
ஆ.
இப்போ இந்த தக்காளி விவசாயம் இன்னும் இந்த மாதிரி செஞ்சா அதிகமான மகசூல் எடுக்கலாம்னா எந்த மாதிரி பண்ணலாம்?
இந்த மாதிரினா கொஞ்சம் நல்லா கேப்பு விட்டு நம்ம கொஞ்சம் பார் கிட்ட அணைக்காத கொஞ்சம் தூரம் தூரமாக கொஞ்சம் 4 அடி 3 அடி கேப்பில் போட்டு நட்டோமா கொஞ்சம் நல்ல மகசூல் நல்லா காப்பு பிடிக்கும்.
இப்போ வந்து ஹைபிரிட்டுங்களா இது?
எல்லாம் ஹைப்ரிட் தான் இப்போ வர்றது. நாட்டு தக்காளி இல்லை, நாட்டு தக்காளி வந்து சீக்கிரம் அதெல்லாம் காப்பு போயிடும், சீக்கிரம் அழிவும் போயிடும், அழுகி போயிடும்.
நாட்டு அழுகும் போயிருது ஹைபிரிட்.
இது வந்து ஹைப்ரிட் ரகம்னால கொஞ்சம் சீக்கிரம் நல்லா தாங்கி ரகம்.
இப்போ இது நாத்து வந்து நீங்களே வந்து நாத்து போட்டதா இல்லை நீங்க
இல்லை, நம்ம பண்ணையில் போய் எடுத்துருக்கோம்.
நர்சரியில இருந்து வாங்கிட்டு வர்றீங்க?
நர்சரியில் அது ₹1 வருது.
ஒரு நாத்து என்ன வருதுங்க? ஒரு நாத்து ₹1 வருது. அப்புறம் இது நாத்து வந்து நீ வந்து ₹1 நட்ட உடனே எத்தனை மாசத்துல அறுவடை இது வரும்?
இது வந்து 2 மாசத்துல அறுவடை வந்துடும். இப்போ 60 நாள்ல
60 நாள்ல வந்து பழம் வந்து பழுக்க கண்டிஷன் வந்து வந்துடும்.
பழுக்க ஆரம்பிச்சு சீசன் வந்துடும்.
நம்ம வந்து ஒரு 2-2.5 மாசத்துல இருந்து தக்காளி வந்து விற்க ஆரம்பிச்சிடலாம்.
வைக்க ஆரம்பிச்சிடலாம், வைக்க ஆரம்பிச்சு.
அப்புறம் நண்பர்களே, இப்ப நர்சரியில வந்து ஐயா வந்து வாங்குறாரு 1 ரூபாய்க்கு ஒரு செடி அப்படின்னு சொன்னா அது வந்து 2 மாசத்துல வந்து காப்பு வரும்னு சொல்றாரு.
ம்
2.5 மாசத்துல வந்து சேல்ஸுக்கு வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு.
கொண்டு போகலாம். ம்
இது வந்து எவ்வளவு கேப் இது?
நம்ம அது கொஞ்சம் ஒரு அடி 1.5 அடி கொஞ்சம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு 1.25 அடி இருக்குது. இப்போ 1.25 அடினா இன்னும் ஒரு அடி மினிமம் ஒரு அடி வைக்கலாமா?
1.25 அடி வரும். ஒரு அடியிலேருந்து.
ஒரு அடி வைக்கலாம்.
ஆமாங்க,
அப்புறம் நண்பர் ஒரு அடி வைக்கும்போது கொஞ்சம் எனக்கு என்னோட அனுபவத்துல ஒரு அடிங்கிறது கம்மி தான்.
கம்மி தான். ம்
ஆனா 1.5 அடி வைக்கும்போது வந்து அந்த தக்காளி வந்து கொஞ்சம் காத்தோட்டமா வந்து இன்னும் அதிகமான விளைச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு.
அது நல்லா காத்தோட்டம் இருக்கு. கொஞ்சம் பக்கம் பக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் செடி அதிகமான நோய் வந்து தாக்குதல் வந்து இறந்து போயிருது.
ஆ ஆ ஆ
அதனால கொஞ்சம் பக்கம் கொஞ்சம் ஒரு அடிக்கு மாற்றி வச்சிடுறது. நம்ம 1.5 அடிக்குன்னு வைக்கும் போது என்னும் போது இப்போ ஒரு அடி ஒரு ராத்தி இறந்து போனோம்னா இப்போ இடையில 2 அடி 3 அடி கேப் நின்று போயிருக்கு.
ஓ ரைட் ரைட். ம்
2 அடி 3 அடிக்கு. அதனால கொஞ்சம் ஒரு அடி ஒரு அடியாக வைக்க தாயுது.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்
உங்களை தான் நான் சந்திச்சுக்கிறேன். அப்புறம் அம்மா பாருங்க, அவங்களே வேலை செய்யறாங்க. வணக்கங்கம்மா.
ம்
சரி.
வணக்கம், உங்க பேருங்கம்மா? மங்கம்மா. இப்போ நீங்க ரொம்ப வருஷம் விவசாயமே தான் பண்றீங்களா?
ம்.
லைவ் விவசாயம் தானே.
உங்களுடைய அனுபவத்துலங்க தக்காளி வந்து இந்த மாதிரி செஞ்சா அதிகமா மகசூல் எடுக்கலாம்னா என்ன சொல்லலாம் உங்களுடைய அனுபவத்துல?
இல்லை, எங்கள் பையனுக்கு தெரியும், எனக்கு தெரியாது.
பையனுக்கு அப்படின்னா வந்து பையன் சொல்றது வந்து அம்மா வந்து கேட்டுக்கிறாங்க. ஆனா நண்பர்களை பாருங்க, நம்ம ஒரு செடி வந்து இன்னைக்கு வந்து புடுங்கிடுறோம். ஏன் புடுங்கி? இது மாதிரி வந்து நோய்பட்ட செடி.
ஆமாம்.
இது வந்து புடுங்கும் போது பாருங்க, இது இங்க நல்லா பாருங்க. இதை இப்போ இந்த செடி எப்படி இருக்குது, இந்த செடி எப்படி இருக்கு, இந்த செடி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ அதான் வந்து நம்ம மதியழகன் ஐயா வந்து சொன்னது. இது வந்து பக்கத்துல இருக்கும்போது இதோட நோய் வந்து பக்கத்துல தாக்கும் போது அந்த செடிக்கு வந்து நோய் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதை வந்து புடுங்கும் போது பக்கத்துல இருக்கிற செடிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆ.
நம்ம ஒரு செடியை நம்ம பார்க்கும்போது புடுங்கி வீசுறதுக்கு வந்து நம்ம வந்து வருத்தப்படும் போது பக்கத்துல இருக்கிற செடிக்கு வந்து பாதிப்பு வரும். அதனால ஒரு செடியை நம்ம புடுங்கும் போது ஆயிரக்கணக்கான செடி நம்ம வந்து காப்பாற்றப்பட முடியும் அப்படிங்கிறதா வந்து உண்மை. இது எல்லா நண்பர்களும் வந்து நம்மளுடைய சேனல்ல இருக்கிற எல்லா நண்பர்களும் ஃபாலோ பண்ணணும்.
ஐயா இப்போ வந்து இது வந்து இப்போ வந்து அறுவடை கண்டிஷனுங்க இப்போ இது வந்து இப்போ வந்து 2.5 மாசம் ஆச்சுங்களா இதுக்கு?
ஆ அறுவடை. இது 2 மாதத்துலேருந்து பழம் வந்து இப்போ ஒரு 4 அறுப்பு அறுத்தாச்சு.
ஓ, இது 2 மாசத்துல 4 இருப்பாங்க.
இப்போ 2 மாதத்துல பழம் வந்துச்சுன்னா இப்போ 4 நாளுக்கு ஒரு டைம் நம்ம ஒரு ஒரு அறுப்பு அறுத்துடுறோம், மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடுறோம்.
இந்த மாதிரி தான் வந்து இது கட்டி தொங்குறது தான் அந்த வந்து இந்த
இது மாதிரி கட்டி லோடு பிடிக்கிறதுனால இப்போ தொங்குறது தொங்காத கட்டுனால தான் கொஞ்சம் இது தூரம் தூரமாக நம்ம போட்டுமல்ல, கூட்டம் இல்லாததுனால
இது வந்து தொங்குதா? பாருங்க நண்பர்களே, பாருங்க. இப்போ இது வந்து தூரமா இருக்குல்ல, அதனால தொங்குது.
அதனால கொஞ்சம் அதனால இன்னும் அதிகமாக தொங்கி போயிருக்கும்.
இந்த இடத்துல வந்து செடி இல்லாதனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செடி இல்லாததுனால நம்ம போட்டு ஆமாம் ஆமாம்
செடி இருந்துச்சுன்னா அது வந்து கீழே வந்து தொங்குறதுக்கு வந்து ஆரம்பிக்கும்.
இழுத்து கட்டி போனாக்கா தொங்கும்.
பாருங்க நண்பர்களே, ரொம்ப அற்புதமான தக்காளி பாருங்க. வந்து பாருங்க, ரொம்ப இயற்கையோட அப்படியே வந்து ரொம்ப ஒரு சூப்பரா வந்து தக்காளி வந்துட்டு இருக்குது. எந்த ஒரு இயற்கையோட சேர்ந்து இந்த தக்காளி வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு பாக்குறதுக்கு. அப்புறம் பச்சையாக சாப்பிடுற மாதிரி வந்து ஐயா வந்து ரொம்ப அற்புதமா வந்து விவசாயம் செய்யறாரு. இப்போ அறுவடை வந்து இப்போ ஒரு 4 டைம் இது பண்ணிருக்கீங்க.
4 அறுப்பு நம்ம அறுத்தாச்சுன்னு.
4 டைம் பண்ணிருக்கீங்க. இப்போ அந்த மாதிரி வந்து இது வந்து நோய்பட்ட செடி.
நோய் பட்டுனா கொஞ்சம் அதிகமான தண்ணி பாய்ஞ்சுனால கொஞ்சம் அழியில வேர் அழுகு நோய் வந்த மாதிரி வந்துச்சு.
ஓ, அப்புறம் நண்பர்கள் ஐயா சொல்றாரு, ஏன்னா அதிகமான தண்ணி விடும்போது
இப்போ மழை காலம் தண்ணி நின்றுச்சுனால மழை பெஞ்சு இப்போ செடி இறந்து போகும்.
ஓஹோ, தண்ணி அதிகமா விடக்கூடாது.
ஆமாம் ஆமாம், கரெக்டான ஒரு மீடியம் தான்.
அப்படின்னா வந்து ஒரு மீடியமா தான் இருக்கணும் தண்ணி. அப்படின்னா தக்காளி வந்து செடிக்கு வந்து மீடியமான தண்ணி தான் வந்து பயன்படுத்தணும்னு சொல்றாரு. அதிகமா தண்ணி நிற்கும் போது
மழை பெஞ்ச தண்ணினா செடி இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால அது நம்ம வந்து
பூத்தடிக்கு போகிற மாதிரி வேறு அழுகு நோய் வந்து வந்தாலும்.
ரைட். ரொம்ப அற்புதமா வந்து இன்னைக்கு ஐயா நம்ம மதியழகன் ஐயாவை சந்திச்சிருக்கிறோம். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணுவது மூலியமா கண்டிப்பா வந்து அவங்க மூலியமா ஒரு டொனேட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த நாட்டுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க கிட்ட வந்து ஏடிஜி இருக்குது. கண்டிப்பா வரி விலக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அது மூலியமா நீங்க டொனேஷன் பண்ணீங்கன்னா எங்கனால முடிஞ்சது ஒரு 100 மரம் உங்க பேர்லயே வச்சு நாங்க நடப்போம். லொக்கேஷன் போட்டோவோட எந்த இடத்துல எவ்வளவு செடி நட்டோம் GPS camera மூலியமாவே உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தி எங்களோட யூடியூப் சேனல்லே வந்து அது நாங்கள் போட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து அவர் யார் டொனேட் கொடுத்தாரோ அவருடைய போட்டோவும் இந்த வீடியோவோட எண்டில் வந்து நாங்கள் வந்து போட்டுருவோம். அவருடைய தொடர்பு எண்ணும் நாங்கள் வந்து போட்டுருவோம். அதனால் ஒவ்வொரு நண்பர்களும் இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களுடைய MCX foundation அப்படின்னா அது வந்து ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், NGO, ஒரு அரசு சாரா அமைப்பு. ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில வந்து நம்ம இன்னைக்கு சந்திச்சிருக்கிறோம். ஐயா, உங்களுடைய நிறைய தகவல் வந்து உங்ககிட்ட பரிமாற்றிருக்கீங்க.
ஆ சார்.
இது ரொம்ப ஒரு பயனுள்ள தகவலா நம்மளுடைய MCX foundation இருக்கும், அந்த விவசாயிகளுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்குன்னு நான் உங்ககிட்ட இருந்து நான் ரொம்ப வற்புறுத்தி ஒரு நன்றியை வந்து நான் வந்து 2 டைம் சொல்லிக்கிறேன்.
ம். ஆ. ம். சரிங்க.
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி. சரிங்க.